என்ன விட முடியாது, விட முடியாது, உன்னை அவுத்து விட முடியாது. நீ நடிச்சியா இல்லையா?
ஐயோ இல்ல இல்ல.
இல்லையா? நீ அடிச்ச, நீ இங்க அடிச்ச, இங்க அடிச்ச. இல்ல இல்ல, பொய் சொல்லக்கூடாது. நீ என் செப்பலை கடிச்ச, நீ என் செப்பலை கடிச்ச. ஆமா, ஏன் கடிச்ச? எதுக்கு கடிச்ச? எதுக்கு கடிச்ச? அப்படி என்ன கோவையா உனக்கு? அம்மா அடிப்பியா? செய்யக்கூடாது, செய்யக்கூடாது.
அவ எவ்வளவு திமிரா பேசுறா, நீ அவுத்துடுற.
சரி சரி வா. எதுக்கு அந்த கொசு பேட்டை தள்ளி விட்ட? நீ தானே தள்ளி விட்ட. மூச்சு திருப்பிட்டா அவுத்தெல்லாம் விட முடியாது உன்னை.
சுச்சு சுச்சு சொல்லு, அம்மா சொல்லு.
எதுக்கு அவுத்து உண்ணும்? அப்படியே இரு. அப்பா வர வரைக்கும், அப்பா ஆபீஸ்ல இருந்து வந்து அவுத்து விடுற வரைக்கும் இப்படியே உட்காந்து ஏதாவது கேட்டா எதிர்த்து பேசுற, அடிக்க வர,
தட்டி விடுற.
சரி செப்பல் எடுத்து அது கடிக்கிற, மேட்டை எடுத்து கிழிக்கிறது. அப்புறம் மேட்டை பாதி கிழிஞ்சு போச்சு. எவ்வளவு திமிரு பேச்சு. நல்லா சாப்பிட்டுட்டீல? சாப்பிட்டாச்சுல்ல? பாத்ரூம்லாம் போயிட்டு வந்தாச்சுல்ல? அப்புறம் என்னதுக்கு அப்படியே கட்டி ஏற போடுங்க, பட்டாசு போடுங்க, நல்லா போடுங்க. டாக்டருக்கு பயமா இருக்கட்டும், பட்டாசு போடுங்க. இனிமே அப்படி செய்வியா? இனிமே அப்படி செய்வியா? செய்வியா? அப்படிதான் செய்வியா? நீ முதல்ல சாரி சொல்லு. செய்ய மாட்டேன்.
முடியாது போ.
சாரி சொல்லு, சாரி சொல்லு.
முடியாதுன்னு சொல்லிட்டால போ.
முடியாதா? சாரி சொல்லு. அவுத்து விடுறம்மா. சாரி சொல்லு.
முடியாது போ.
சாரி எப்படி சொல்லணும்?
அவன் தான் சொல்ல முடியாதுங்கிறாங்க. சாரி.
சாரி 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 எப்படி சொல்லணும்? குட் குட். சரி, அப்படிதான் சாரி சொல்லு. புரியுதா? இனிமே அப்படி செய்ய மாட்டேன். சரி சரி.
சரி.
கழுத்தை வலிக்குது. இரு, நான் வரேன். போ
இருக்கு.
போ, நீ அப்பா கிட்டே போ. இங்க உட்காராத, என்கிட்ட உட்காராத. நீ என் பக்கத்துல எல்லாம் உட்கார வேணாம். நீ போ, நீ போ, ஏஞ்சி போ, ஏஞ்சி போ. நீ வேண்டாம், நீ போ. நீ அம்மா கிட்ட சண்டை போடுற, எதிர்த்து பேசுற அம்மாவை. நீ போ. நான் உனக்கு பொம்மையெல்லாம் வாங்கி தர மாட்டேன். இனிமே புது பொம்மையே கிடையாது உனக்கு. இந்த பழைய பொம்மையே வச்சுட்டு விளையாடு போ. என்னை தொடுது ஒன்பது. நீ வந்து என்னை தொடுற. தள்ளி போ, தள்ளி போ. நீ என்னை தொடாத, போ போ. காக்கர்னு என் தங்கம், என் தங்கம் காக்கரு. அம்மா கிட்ட சண்டை போடாதுன்னு நினைச்சேன். என் தங்கம் இல்லையா? எனக்கு தங்கமே இல்லை.
இல்ல இல்ல
என் செல்லம் இல்லைல.
இல்ல.
ஆமா, என் சண்டை
என்ன பாக்குற நீ? இல்ல கிடையாது நீனு.
என் தங்கம் தான் காக்கர். போ, நீ சும்மா இரு. நீ பேசாத, நீ பேசாத, அதெல்லாம் கிடையாது.
கிடையாது கிடையாது கிடையாது, நீ கிடையாது நீனு.
நீ பேசாத. என் தங்கம் இது, என் தங்கம், நீ என் தங்கம் காக்கர், நீ என் தங்கம் தானடா. இந்த என் தங்கம். இனிமே அம்மா கிட்ட எதிர்த்து பேச மாட்டீல்ல, வம்பளக்க மாட்டீல்ல?
பேசுவான் காக்கர் பேசுவான்.
உட்கார் உட்கார். இனிமே அம்மாவை எதிர்த்து பேச மாட்டீல்ல?
அதனால நான் தான் தங்கம்.
பேச மாட்டேன், பேச மாட்டேன். என் தங்க பிள்ளை பேச மாட்டேன். இனிமே அம்மா கிட்ட வம்பளக்க மாட்டீல்ல? வம்பளக்க மாட்டான், வம்பளக்க மாட்டான். இனிமே அம்மா சொல்றதெல்லாம் கேட்பேன். கேப்பம்மா, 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 கேப்ப, நீ கேப்ப, நீ கேப்படா, கேப்படா. சரி உட்காந்து பொம்மை எடுத்துக்க, பொம்மை வச்சுக்க. எங்க பீ பீன்னு கேட்க மாட்டேங்குது? எடுத்துக்க. உட்காந்து உட்காந்து உட்காந்து, நீ உட்காந்து. நல்ல பிள்ளை நீ, நல்ல பிள்ளையே கிடையாது. காக்கர் தான் நல்ல பிள்ளை. இங்க பாரு, காக்கர் தான் சமத்து பிள்ளை. காக்கர் நல்ல தங்கம், சொல் பேச்ச கேட்குற தங்கம். நான் உனக்கு அம்மா தயிர் சோறு தரேன். அம்மா உனக்கு தயிர் சோறு தரேன், சரியா? சரி சரி சரி, உட்காரு. சரி, நீ பொம்மை வச்சுக்காடு, அதை வச்சுக்காடு.